அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். அமாவாசை தினத்தன்று காகத்துக்கு படைக்கப்படுவதன் அவசியம் என்ன? காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகே உணவருந்துவது பழக்கம். சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் யமனின் தூதுவன் எனவும் வழங்கப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குகின்றனர் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. துயர் போக்கும் துளசி. பித்ருக்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் மகாவிஷ்ணு. அவரை துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அமாவாசையன்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களின் படத்துக்கு துளசி மாலையோ துளசி இலையோ சமர்ப்பிக்க வேண்டும். மகாவிஷ்ணுவை மகிழ்விக்கும். இதனால் பித்ருக்களுக்கு விஷ்ணுவின் ஆசை பரிபூரணமாக கிடைக்கும். அவர்கள் மகிழ்ச்சியில் தமது சந்ததியினரை வாழ்த்துகின்றனர். அதன் மூலம் நமது துயர் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் ஏற்படும். அமாவாசை அல்லது மறைமதி என்பது சந்திரன் தோன்றாத அல்லது முழுவதும் மறைந்திருக்கும் நாள், அமைவாதல் என்று சொல்கின்றனர். வானியலின்படி பூமியை சுற்றி வருகின்ற சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வரும் நாள் அமாவாசை. சூரியனுடைய ஒளி சந்திரனில் பட்டு தெரிப்பதினாலேயே புவியிலிருந்து பார்ப்போருக்கு சந்திரன் தெரிகிறது. அதனால் சூரிய ஒளி புவியிலிருந்து பார்ப்போருக்கு தெரியாத சந்திரனின் பின்பகுதியில் விழுவதால் அது நமக்கு தெரிவதில்லை. இந்த நிகழ்வின் போது சில தருணங்களில் சந்திரன் சூரியனை மறைப்பதனால் சூரிய கிரகணமும் ஏற்படுகிறது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தமிழ்.